Hello friends, Nee Naan Kaadhal upcoming எபிசோடுக்காக செம சூப்பரான கலாட்டா ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி 17 to 21 மார்ச்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, ராகவும் அபியும் ரூமில் இருக்காங்க. பாட்டி எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லியும் நீ இவ்வளோ கலாட்டா பண்ணிட்டல்ல அப்படிங்கிற மாதிரி ராகவ் அபி கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கு அபியும் விடாமல் நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கிற சான்ஸ் உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சுங்கிற பொறாமையில் பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. நான் மதுவை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேனா அது உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் டாம் அண்ட் ஜெரி சண்டை ஆரம்பிக்கும் போது, ஆமாம் நான் சத்தியம் கேட்கும்போது நீங்கள் சத்தியம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கோவமாக வந்து அப்படியே படுக்கிற மாதிரி படுத்துக்கிறாங்க. இப்போ ராகவ் இருந்துக்கிட்டு உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ சொன்னால் நீ ரொம்ப கராக்கி காட்டுவ, இருந்தாலும் நீ தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி உன்னை நான் சீக்கிரமாகவே சொல்ல வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், லைட்டை ஆஃப் பண்ணி உட்காந்து ரொம்ப நேரம் வேணா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் நல்லா கலாட்டா பண்ணுறாங்க. ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார மறுபடியும் அந்த பழைய டாம் அண்ட் ஜெரி சண்டை ரொம்ப சுவாரஸ்யமாக லவ்வாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக காட்டியிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து ஸ்டோரி இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்களா? கண்டிப்பாக எமோஷனல் மூமெண்ட் வரப்போகுது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. எப்படி பார்த்தாலும் அடுத்து சுவாரஸ்யமான ஸ்டோரியும் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.